தமிழ் சினிமாவில் வளர்ந்து வர்ற நடிகைகளில் ஒருத்தர் தான் அதிதி சங்கர். இவர் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரோட மகள் ஆவார். கார்த்தி நடிப்பில் வெளிவந்த விருமன் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் கதாநாயகியாக அறிமுகமானார். இதுக்கு பின்னாடி சிவகார்த்திகேயனோட இணைந்து மாவீரன் படத்துலையும் நடிச்சிருந்தார். இந்த ரெண்டு திரைப்படங்களும் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து இப்போ விஷ்ணுவர்த்தன் இயக்கத்தில் நேசிப்பாயாங்கிற படத்தில் கதாநாயகியாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் மறைந்த நடிகர் முரளியோட இளைய மகனும் நடிகர் அதர்வாவோட தம்பியான ஆகாஷ் முரளி ஹீரோவா அறிமுகமாகி இருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்தில் வெளிவந்ததுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில நடிகை அதிதி சங்கரோட புதிய படம் பூஜையோட துவங்கி இருக்கு. இந்த படத்துல கைதி படத்தின் மூலமா வில்லனா அறிமுகமாகி இன்னைக்கு ஹீரோவா கலக்கிக்கிட்டு இருக்கிற நடிகர் அர்ஜுன் தாஸ் ஹீரோவா நடிக்க இருக்காரு. இந்த படம் அறிமுக இயக்குனரான விக்னேஷ் ஸ்ரீகாந்த் இயக்க இருக்காரு. இந்த படத்தோட பூஜையோட படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிக்கிட்டு வருது. நீங்க யாரெல்லாம் இந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.